यत्रोपरमते चित्तम् निरुद्धम् योगसेवया यत्र चैवात्मनात्मानम् पश्यन्नात्मनि तुष्यति। सुखम् आत्यन्तिकम् यत्तद्बुद्धिग्राह्यम् अतीन्द्रियम् वेत्ति यत्र न चैवायम् स्थितः चलति तत्त्वतः। यं लब्ध्वा च परं लाभं मन्यते नाधिकं ततः। यस्मिन् स्थितो न दुःखेन गुरुणापि विचाल्यते। तं विद्याद् दुःखसंयोगवियोगं योगसंज्ञितम्।
பக்குவ நிலை ஆழ்நிலை என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது சமாதி. யோகப் பயிற்சியால் ஒருவனது மனம் முழுதுமாக ஜட இயக்கங்களிலிருந்து விலக்கப்பட்டிருக்கும் நிலையே சமாதி. தூய மனதால் ஆத்மாவைக் கண்டு ஆத்மாவில் இன்பங்காணும் தன்மையிலிருந்து இது தெளிவாகிறது. இந்த இன்ப நிலையில் உன்னத எல்லையற்ற இன்பத்தில் ஆழ்ந்து ஒருவன் ஆன்மீக புலன்களில் தன்னை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்று விட்ட பிறகு உண்மையிலிருந்து என்றும் வழுவாத ஒருவன் எதற்கு மேற்பட்ட லாபம் ஏதுமிருப்பதாக எண்ணுவதே இல்லை. இத்தகைய நிலையில் அமைந்து ஒருவன் எப்போதும் அசைக்கப்படாமல் எத்தகைய கடினமான துன்பங்களிடையேயும் தன்னிலையில் இருக்கிறான். ஜடத் தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் இதுவே உண்மையான விடுதலையாகும்.